நன்மையும் கிருபையும் என்னை தொடருமே, அது ஜீவனுள்ள நாளெல்லாம் தொடர்ந்து வந்திடுமே. நன்மையும் கிருபையும் குடும்பத்தை தொடருமே, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நிரம்பி வழிந்திடுமே.
சங்கீதம் முப்பத்தி ஏழு அதனுடைய ஐந்தாவது வசனம், அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, உங்க வாழ்க்கையில நிறுத்தப்பட்ட காரியத்தை ஆண்டவர் கட்டி எழுப்ப போகிறார். ஒரு காரியத்தை செய்ய முடியாதபடி அநேக தடைகள் உங்க வாழ்க்கையில இருக்கலாம். ஒரு பக்கம் மனுஷன் தடையா இருக்கலாம், பொருளாதாரம் தடையா இருக்கலாம், சத்துரு தடையா இருக்கலாம். என்ன தடை இருந்தாலும் இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு நீங்கள் நிறுத்தி வைக்கப்பட்ட அந்த காரியத்தை ஆண்டவர் உங்களுக்கு நடத்தி வைக்க போகிறார். அது கட்டி எழுப்பப்படும்படியாக ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை அவர் செய்ய போகிறார். இன்றைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில திருமண காரியங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கலாம், படிப்பு காரியம் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கலாம், வெளிநாடுக்கு செல்ல முடியாதபடி உங்க வேலை தடையா நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கலாம், உங்களுக்கு வரவேண்டிய பணங்கள் உங்களுடைய கையிலே சேராதபடி நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கலாம். இன்னும் சொல்ல போனா நீங்க அநேக காரியத்துல நீங்க எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்க, அது உங்களுக்கு வராம நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கலாம். இப்படி நிறைய காரியத்தை சொல்லிக்கொண்டே போலாம். வீடை கட்டி இருப்பீங்க, அதுவும் இன்னும் தொடர்ந்து வேலை நடைபெறாதபடி நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கலாம். இப்படி நிறைய தடைகள் உங்க வாழ்க்கையில இருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். நீங்க ஆண்டவர் மேல நம்பிக்கையாயிருங்க. இந்த நிறுத்தி வைக்கப்பட்ட காரியத்தை என் ஆண்டவர் எப்படியாயில் எனக்கு நிறைவேற்றி கொடுப்பார், அதை நிறைவேற்றி முடிப்பார், என் ஆண்டவர் எனக்கு நிச்சயம் செய்வார் என்கிற ஒரு நம்பிக்கை ஆண்டவர் மேல இருக்கும் பொழுது நிச்சயமாய் அந்த காரியத்தை ஆண்டவர் கட்டி எழுப்புவார். இன்னைக்கு நிறைய பேர் நீங்க சோர்ந்து போயிருக்கலாம், ஐயோ காரியம் நடக்கலையே அப்படி என்று சொல்லி ரொம்ப கலங்கி போயிருக்கலாம். ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்து எதிர்பார்த்து ரொம்ப மனம் தளர்ந்து போயிருக்கலாம். என்ன காரியம், நிறைய காரியங்கள் உங்க வாழ்க்கையில இருக்கலாம். ஏன் ஆண்டவரே எனக்கு இப்படி நடக்குது, ஏன் இந்த காரியம் இப்படி தடையாவே இருக்குது, அநேகர் கேள்விகளுக்கு என்னால பதில் சொல்ல முடியலையே, நான் என்ன செய்ய ஆண்டவரே, எனக்கு ஒரு அற்புதம் செய்ய மாட்டீங்களா, என் வாழ்க்கையில இந்த காரியத்தை எனக்கு வெற்றியா நீங்க முடித்து தர மாட்டீங்களா அப்படி நீங்க நினைச்சு கொண்டிருக்கலாம். நீங்கள் தோற்று போன காரியங்கள், பின் வைத்த காரியங்கள், உங்களால முடியாத இயலாத காரியத்துல ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்ய போகிறார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, ஆசைப்பட்ட காரியம் உண்டு. இந்த காரியத்தை நான் செய்யணும்னு சொல்லி ரொம்ப நீங்க ஆசைப்படுறீங்க, ஆனா அது நடக்க முடியல, அது உங்களால் அதை நிறைவேற்ற முடியல. இன்னைக்கு ஆண்டுடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்குது, அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். நீங்க ஆண்டவர் மேல நம்பிக்கையா இருங்க. ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரை நான் உங்களை தான் நம்பி இருக்கிறேன்ப்பா, எனக்கு வேற வழியே இல்லை, எனக்கு எந்த சப்போர்ட்டும் இல்லை, நீங்க தான் எனக்கு எல்லாம் ஆண்டவரே, நீங்க தான் என் காரியத்தை நடத்தி வைக்கணும், என் காரியத்தை வாய்க்க பண்ணணும், எனக்கு ஒரு அற்புதம் செய்யுங்கன்னு சொல்லி அவர் மேல முழு நம்பிக்கையோடு நம்பிக்கை வைத்து செபியுங்க. நிச்சயமாய் ஆண்டவர் நிறுத்தி வைக்கப்பட்ட அத்தனை காரியங்களையும் கட்டி எழுப்பும்படி ஆண்டவர் கிருபை செய்வார். சத்துரு வெட்கப்பட்டு போகும்படியாக மனித சூழ்ச்சிகள், மனித ஆலோசனைகள், உங்களுக்கு விரோதமாய் பேசிக் கொண்டிருக்கிற காரியங்கள் எல்லாம் அதமாய் போகும்படியாக, ஒன்றுமில்லாமற் போகும்படியாக ஆண்டவர் உங்க காரியங்களை கட்டி எழுப்புவார். உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் ஆண்டவரே நீர்தான் ஆண்டவரே உம்முடைய பிள்ளையுடைய காரியங்களை நடத்தி வைக்கிற தகப்பன். எத்தனையோ பேர் ஆண்டவரே வெளிநாடு செல்ல முடியாதபடி, பாஸ்போர்ட் வராதபடி, ஆண்டவரே விசா வராதபடி எவ்வளவு தடைகள் வாழ்க்கையில இருக்கலாம்ப்பா. அநேக காரியங்களை நினைத்து புலம்புகிற பிள்ளைகள் உண்டு ஆண்டவரே. ஆண்டவரே ஸ்தோத்திரம். திருமணத்துல தடை, குழந்தை பாக்கியத்துல தடை, வேலை கிடைப்பதுல தடை, இப்படி நிறைய தடைகளை சந்தித்து கொண்டு வருகிற உம்முடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில இன்றைக்கு தடைகளை நீக்கி ஆண்டவரே உங்களுக்கு அற்புதம் செய்ய போகிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவர் நிறுத்தப்பட்ட காரியத்தை நீர் கட்டி எழுப்ப போவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.